அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஒன்னாம் தேதி இந்து முன்னணி சார்பில் தமிழ்நாடு தழுவிய, மாநிலம் தழுவிய ஒரு ஆர்ப்பாட்டத்தினை இந்து முன்னணி முன்னெடுக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திருக்கோவில்கள், இந்த திருக்கோவில்களை ஹிந்து சமய அறநிலைத்துறையினுடைய நிர்வாகத்தில் கீழே இருக்கக்கூடிய பல திருக்கோவில்கள் மிக மோசமாக சிதிலமடைந்து சீரழிந்து வருகின்றது. அந்த கோவில்களை பாதுகாக்கிறதற்காக நம்முடைய முன்னோர்கள் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை கோவில்களுக்கு தானமாக எழுதி வைத்து அதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்தின் மூலமாக ஆறுகால பூஜையும் நடைபெற வேண்டும் என்பதற்காக ஏராளமான சொத்துக்களை, ஆயிரக்கணக்கான சொத்துக்களை எழுதி வச்சிருக்காங்க. ஐந்து லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ஏக்கர் நிலங்கள் கோவில்களுக்காக இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல கணக்குப்படி. ஆனா இப்ப நாலு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் ஏக்கர் நிலங்கள் தான் இப்ப இருக்கு. ஐம்பதாயிரம் ஏக்கர் நிலங்கள் காணாமல் போயிருக்கு அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துல இந்து சமய அறநிலைத்துறை சொல்லியிருக்கு. கோவில் நிலங்களை பாதுகாக்கிறதுக்காகவே உருவாக்கப்பட்ட துறை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்து சமய அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டுல இன்னைக்கு கோவில் நிலங்கள் காணாமல் போய் கொண்டிருக்கிறது. கோவில்கள்ல தினசரி பூஜைகள் நடைபெறாமல் இருக்கிறது. தமிழ்நாடு முழுக்க முப்பத்தைந்தாயிரம் கோவில்கள் மிக மோசமான நிலையில, இடிந்து விழக்கூடிய நிலையில பல கோவில்கள் இருந்ததற்கான அடையாளத்தோடு மட்டுமே இன்னைக்கும் பல கோவில்கள் இருந்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் பாதுகாக்க தவறிய ஹிந்து சமய அறநிலைத்துறை இந்த கோவில்களை விட்டு வெளியேறணுங்கிறதுக்காக அதை மையப்படுத்தி அந்த கருவை வைத்துதான் நம்முடைய வர இந்த ஆர்ப்பாட்டமானது தமிழம் தமிழ்நாடு தழுவிய ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது. வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நடைபெறக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்துல எல்லா மாவட்ட தலைநகரங்கள்லயும் இந்த ஆர்ப்பாட்டம் நடக்க இருக்கிறது. இந்த ஒவ்வொரு உணர்வுள்ள இந்துக்களும் இந்த ஆர்ப்பாட்டத்துல கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுகோளை வைக்கின்றோம். இந்து முன்னணி சார்பில் இந்து முன்னணியினுடைய மாநில தலைவர் திரு காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவர்கள் எல்லா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உணர்வுள்ள அத்தனை இந்துக்களையும் இந்த ஆர்ப்பாட்டத்துல கலந்து கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்திருக்கின்றார். அவர் சார்பாகவும் இந்து முன்னணி சார்பாகவும் இந்த வேண்டுகோளை சமுதாயத்தில் நம்முடைய இந்து உணர்வுள்ள ஒவ்வொரு இந்துவும் கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை இங்கு வைக்கின்றோம். இன்னைக்கு நம்முடைய முன்னோர்கள் கட்டி வைத்த கோவில்கள், அவங்க இந்த கோவிலை பாதுகாத்து பத்திரமாக நம்ம கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. நாம பத்திரமா பாதுகாத்து அந்த கோவில்ல ஆறுகால பூஜை நடந்து அங்க இருக்கக்கூடிய தமிழர்களுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய கட்டிடக்கலையை பாதுகாத்து நம்முடைய வருங்கால சந்ததிக்கு கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை. அந்த கடமையை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு இந்துவுக்கும் இருக்கிறது. கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்தா மட்டும் பத்தாது, அந்த கோவிலை பாதுகாக்கணுங்கிறதுக்காக வீதிக்கு வர வேண்டும் இந்துக்கள் அப்படின்னு சொல்லி வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நடைபெறக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்துல உங்களுடைய பகுதியில நடக்கக்கூடிய எங்க நடக்குது என்று கேட்டு நீங்களும் அந்த ஆர்ப்பாட்டத்துல கலந்து கொண்டு விழிப்புள்ள இந்துவாக இந்து சமுதாயம் விழிப்படைந்து விட்டது என்பதற்கு அடையாளமாக அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி காட்டு எல்லோரும் ஒத்துழைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.